பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 34, இறை வார்த்தை 16. காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன், காயப்பட்டதற்கு கட்டு போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன், ஆனால் கொழுத்ததையும் வலிமை உள்ளதையும் அழிப்பேன். இவ்வாறு நீதியுடன் அவற்றை மேய்ப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை வழக்கமாக நீர் தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. உமது பிரசன்னத்தை உணர்ந்து உம்மோடு மனமிட்டு பேசுவதற்காக இந்த காலை பொழுதிலே உமது பாதம் அமர்ந்திருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி ஒவ்வொரு நாளும் உமது வழியில் நாங்கள் நடக்க எங்களை தேற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து எங்களுடைய குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதித்து கைவிட்டு விடாதபடி, கை நெகிழ்ந்து விடாதபடி எங்களை தாங்கி பிடிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இதுவரை நாங்கள் உமக்கு எதிராக செய்த அனைத்து குற்றங்களுக்காகவும் இதோ இந்த அதிகாலையிலே உமது திரு சமூகத்தில் உமது கரத்தை பற்றி பிடித்து கொண்டு மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இல்லாமல் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது திருமுகத்தை பார்க்காமல் எங்களால் இந்த உலகத்தில் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியாது. எந்தெந்த நாளெல்லாம் நாங்கள் ஜெபிக்காமல் பாவத்தில் விழுகிறோமோ அந்த நாளெல்லாம் என் ஆண்டவருடைய முகம் எங்களுடைய வாழ்க்கையிலே மறைக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்கள் தான் உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவினையை கொண்டு வந்திருக்கின்றது. எங்களுடைய தீமையான காரியங்கள் தான் உமது முகத்தை பார்க்க முடியாதபடி எங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் உமது பிரசன்னத்தை உணராமல் இருக்கக்கூடிய நேரத்திலே சாத்தான் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்றும் உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக.
உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தி ஆண்டவரே, நாங்கள் தூய்மை அடையக்கூடிய வேளையிலே உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறி விடுவோம் என்பதை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, உமது கல்வாரி இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி உம்மை நோக்கி திரும்பி நீர் எங்களுக்கு காண்பிக்கக்கூடிய அந்த வழிகளில் நடக்கவும், நீர் எங்களோடு கூட நடப்பதை உணரக்கூடிய அன்பு பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றதே, காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன் என்று சொல்லி ஆண்டவரே, நாங்கள் காணாமல் போன ஒரு ஆட்டை போல் இருக்கின்றோம், ஊதாரி மைந்தனை போல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிந்து அலக்களிக்கப்பட்ட ஒரு அலையை போல நாங்கள் இந்த உலகத்திலே எந்த நாளிலும் இந்த நேரத்திலும் எதையும் புரிந்து கொள்ள முடியாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. உமது அன்பு ரத்தம், உமது மாசு மறுவற்ற ரத்தம் இந்த நாளிலே எங்களுடைய நோயுள்ள இடத்திலே ஊற்றப்படுவதாக, காயமுள்ள பாவ இடத்திலே ஊற்றப்படுவதாக, நலிந்து போய் இருக்கக்கூடிய எங்களை திடப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, உமது முகத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே உண்மையிலும் உண்மையுமாக நேர்மையோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் நீதியோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம் என்று விசுவசிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஏனென்றால் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்த 5 ஆண்டுகளாக நீர் உடனே கடந்து வந்து அவர்களை ஆசீர்வதித்து குற்றங்களையும் பாவங்களையும் அப்புறப்படுத்தி அவர்களுடைய நோய்களை குணமாக்கி பிரிந்து போய் இருந்த குடும்பங்களை ஒன்றாக சேர்த்து உமது அன்பு மகனாக மகளாக நீர் மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி இருப்பதற்கு காரணம் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்பதை நாங்கள் அறிகின்றோம் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலும் கூட உம்மை நோக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பரிசுத்த வாழ்க்கையில் நீர் கடந்து வந்து அவர்களுக்கு மன அமைதியை கொடுத்து எப்பொழுதும் உமது திருமுகத்தை தரிசிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எரேமியா 33வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று சொல்லி இந்த நாளிலே தகப்பனே உமது சமூகத்திலிருந்து மன்றாடி அழிந்திராத மாபெரும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அரும் செயல்களையும் நீர் எங்களுக்கு செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மறை பொருள்களை எங்களுக்கு விளக்கி சொல்வீராக.
இதோ உம்மை விசுவாசத்தோடு தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உமது திருமுகத்திலிருந்து அகற்றப்படாதபடி அவருடைய விண்ணப்பங்களை நீர் கேட்பீராக, கூக்குரலை கேட்பீராக. ஆண்டவரே, அவருடைய குரலுக்கு பதில் கொடுப்பீராக. ஏனென்றால் அவர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள், உம்மீது விசுவாசம் கொண்டு வந்திருக்கிறார்களே. அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடினமான காரியங்கள் மாறுவனவாக, தடைகள் உடைக்கப்படுவதாக, இயேசு என்கின்ற அந்த பரிசுத்த நாமத்திலே அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்திலே காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல, எளிதில் மாய்ந்து போகக்கூடிய ஒரு புகையை போல்தான் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டமில்லை, எங்களுடைய வாழ்க்கையிலே குழப்பம் இல்லை. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. எப்பொழுதும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட உம்மை விட்டு பிரிந்து சென்ற ஒவ்வொரு சபையினருக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. திருச்சபை விட்டு பிரிந்து சென்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் உம்மை அறிந்து கொண்டு இறை வார்த்தையின்படி வாழவும், இறை வார்த்தையை புரிந்து கொண்டு அதன்படி செயலாற்றவும், மக்களை தவறான வழியில் நடத்தி விடாதபடி, தீமையான வழியில் நடத்தி விடாதபடி இந்த நாளிலே அவர்களோடு கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலே நீர் எங்களை ஆசீர்வதியும், எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் கருணை கண் பார்ப்பீராக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆபரேஷனுக்காக தன்னை தயாரித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் கையில் காசு பணம் இல்லாமல் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். நீர் தொடுவீராக, பரிசுத்தப்படுத்திடுவீராக. உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ அவர்களை திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்களை குணமாக்கும் அற்புதங்களை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாங்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மரித்து போய் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி நீதியுள்ள பிள்ளைகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தை உமது மகனிடம் இருந்து பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.